விரயசனியினுடைய தாக்கம் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அதிகப்படியாக கொஞ்சம் அப்படி லைட்டா எட்டி பாக்குற மாதிரியாக இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க பார்த்துட்டு இருந்த வேலையில எந்த சலுகைகளும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேஷராசி என்பர்கள் இந்த மாதத்துல அந்த சலுகைகள் எல்லாத்தையுமே பெறுவதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். புதுசா நான் தொழில் செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்றவங்க தயவு செய்து உங்களுடைய அந்த பிறந்த கால ஜாதகத்தை வைத்து பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டுல, அடுத்து அசைவ உணவகங்கள் சம்பந்தப்பட்ட இடத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்ட இடத்துல, கலைத்துறை சம்பந்தப்பட்ட இடத்துல, அடுத்து மீடியா சம்பந்தப்பட்ட இடத்துல, இந்த மாதிரியான இடம்லாம் இந்த ஜனவரி மாதம் அதிகப்படியான ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வணக்கம் நேர்களே, எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத பலன்கள். வருடத்தின் முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் எல்லாருக்குமே ஒரு நேர்மறையான ஒரு ஆற்றலை கொடுக்கணும். நிறைய ஒரு தெய்வீக சக்தியை கொண்டு எல்லாருமே அவரவர்களுடைய வாழ்க்கையில ஒரு வளமான ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கையை பெறணும் அப்படின்னு நம்ம இறைவனை பிரார்த்தித்து இந்த மாத பலன்களை ஆரம்பிக்கலாம். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்களின் தன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல நான்கு மாத கிரகங்கள் இருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கு. அடுத்து செகண்ட் பிப்டீன் டேஸ்க்கு, அதாவது ஜனவரி பிப்டீன்த்துக்கு மேல பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்திற்கான அந்த கர்மஸ்தானத்திற்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் பயணிக்க போகுது. இதுதான் இந்த மாதத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நான்கு கிரகங்கள். வருட கிரகங்கள் ஆஸ் யூஷுவல் அந்த குரு பகவான் மிதுன ராசியில வக்ரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து கேது பகவான் சிம்ம ராசியில, ராகு பகவான் பதினோராம் இடமான காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான அந்த கும்ப ராசியில இருக்கிறார். சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல மீன ராசியில இயல்பு நிலையில இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களின் தன்மைகள். இந்த மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த மாத கிரகங்கள் தான் இந்த மாதத்துல நீங்க என்னென்ன செய்ய போறீங்க அப்படின்னு கணிக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்க போது. எல்லாருமே பாத்தீங்கன்னா வரு மாத கிரகங்கள் பாக்யஸ்தானத்திலிருந்து அடுத்து கர்மஸ்தானத்திற்கு வர்றதுனால எல்லா ராசி என்பர்களும் அதிகப்படியான ஒரு தொழிலை நோக்கி, தொழில் வாய்ப்புகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த தொழில் வாய்ப்புகள்னால நிறைய லாபங்கள், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, ஒரு அதிகப்படியான ஒரு தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஜனவரி மாதம் தொடங்க போகுது எல்லா ராசி என்பவர்களுக்கும். கடுமையான பலன்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்மளுடைய காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தாதான் அது கடுமையான பலன்களை கொடுக்கும். இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது ஜனவரி மாதத்துல அந்த ஆறுலையும் எட்டுலையும் எந்த கிரகங்களும் கிடையாது. அதனால எல்லா ராசி என்பர்களுக்குமே ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுக்கறதுக்கு உண்டான அனைத்து வாய்ப்புகளையும் கொடுக்க போது அதை பத்தி தான் இப்போ டீட்டெயில்டா நம்ம இந்த ஜனவரி மாத பலன்கள்ல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையாக சப்ஸ்கிரைப் பண்ண முதன்முறையாக பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, இந்த மாத பலன்கள் கணிக்கும் போது நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாத கிரகங்கள் தான். மாத கிரகங்கள்ல அந்த சுக்கிரன் தான் அந்த வருமானத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவர்களினுடைய மேஷ ராசி அன்பர்களினுடைய தனஸ்தானாதிபதியே அந்த சுக்கிரன் தான். அவர் பாக்கியஸ்தானத்துல கடந்த மாதத்துல எல்லாம் இருந்திருக்கிறாரு. அதனால நிறைய பேருக்கு சின்ன சின்ன கடன்களை எல்லாம் அடைத்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. விரயசனியினுடைய தாக்கம் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அதிகப்படியாக கொஞ்சம் அப்படி லைட்டா எட்டி பாக்குற மாதிரியாக இருக்கும். ஏதாவது வேலை பளுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா இந்த மாத கிரகங்கள் கணிக்கும் போது நம்ம கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக இவர்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்றதுதான் நம்ம முதல்ல கணிக்கணும். இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு கடந்த இரண்டு மாதங்கள்ல பாத்தீங்கன்னா இவர்களுக்கு வேலை சுமைகள் அதிகரித்திருக்கும். அதாவது சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்ற உடனேயே இந்த மேஷ ராசி என்பர்கள் கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்குள்ள கூட டைம் இல்லாமல் அடிக்கடி தன்னுடைய உடல் நலனை கவனித்து கொள்ளாமல் வேலை செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய யங் ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா மேஷ ராசியில இருக்கக்கூடிய இளம் வயதினரை சார்ந்தவர்கள் நிறைய தேவையில்லாத உடல் உபாதைகளை இந்த டிசம்பர் மாதம் அனுபவிச்சிருப்பாங்க, நவம்பர் மாதம் அனுபவிச்சிருப்பாங்க. இதெல்லாமே ஸ்ட்ரெஸ் தான் காரணம். அதிகப்படியான ஓவரான ஒரு வேலை சுமையினால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். இதுக்கு காரணமாக இருந்த கிரகம் அந்த சனி பகவான். இவர் இப்போ இந்த மாதமும் பன்னிரெண்டாம் இடத்துலதான் இருக்க போறார். ஆனாலும் அந்த வேலை சுமைகள் இவர்களுக்கு குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்துல இருந்து வேலை சுமைகள் குறையாது. ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புகளை வகிக்க வகிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய வேலையில ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புகளை உங்களை நம்பி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு உண்டான சில சலுகைகளை, இது நாள் வரைக்கும் நீங்க பார்த்துட்டு இருந்த வேலையில எந்த சலுகைகளும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேஷராசி என்பர்கள் இந்த மாதத்துல அந்த சலுகைகளை எல்லாத்தையுமே பெறுவதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். சிறந்த ஒரு அங்கீகாரம், அதாவது அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த ஜனவரி மாதமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இது வரைக்கும் எந்த விதமான ஒரு ப்ரமோஷனும் இல்லை, எந்த விதமான ஒரு அங்கீகாரமும் இல்லை அப்படின்னு இருந்த அன்பர்களுக்கு அனைவருக்குமே இந்த மாதம் அதற்குண்டான சில முயற்சிகள்ல ஒரு பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. அடுத்து தொழில் ரீதியாக நிறைய மேஷராசி என்பர்கள் தொழில் ரீதியாக கடன்களை கடந்த இரண்டு மாதங்களாக அடைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் பாக்யஸ்தானத்திலையும் இந்த மாதம் ஜனவரி மாதம் கர்மஸ்தானத்திலையும் பயணிக்கிறதுனால சில தேவையில்லாத கடன்களை அடைப்பதற்குண்டான முழு முயற்சிகளையும் இந்த மேஷ ராசி அன்பர்கள் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதனால தொழில்ல இருக்கக்கூடிய சில தடைகளை எல்லாமே இவர்களை அகற்றக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதனால தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு வருமானம் அதிகரிக்க போது, லாபங்களின் அளவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய மேஷராசி என்பர்கள் இந்த மாதம் தொடக்கத்திலேயே, இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா தொழில் ரீதியான சில முயற்சிகள், புதிதாக தொழில் செய்யணும் அப்படின்ற மாதிரியான சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த தொழில் முயற்சிகள் இவர்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லையா அப்படின்றது உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சில பலன்களை வச்சுதான், அந்த கோ அந்த கிரகங்களினுடைய தன்மைகளை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். அதனால புதுசா நான் தொழில் செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்றவங்க தயவு செய்து உங்களுடைய அந்த பிறந்த கால ஜாதகத்தை வைத்து நீங்க பாக்குறது நல்லது. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. என்னதான் மாத கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்தாலும் ஒரு கான்பிடன்ட் லெவலை கொடுக்கும். உங்களால முடியும், என்னால எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய முடியும், என்னால அந்த தொழிலை ரன் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் அங்க தொழில் ரீதியான சில விரயங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மேஷ ராசி என்பர்கள். அதிலும் அந்த பெண்கள் பாத்தீங்கன்னா மேஷ ராசி பெண்கள் சட்டுன்னு ஒரு முடிவெடுத்து தேவையில்லாத சிக்கல்கள்ல மாட்டிக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால பெண்கள் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தாரோட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க முடிவெடுங்க. ஏன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் பத்தாம் இடத்துல வலுத்து இருக்கிறதுனால, அடுத்த செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியும் செவ்வாய் இந்த இடத்துல இந்த மாதம் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்பத்தார்கள் மூலமாகவும் ஒரு ஆலோசனையின் மூலமாகவும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டுல, அடுத்து அசைவ உணவகங்கள் சம்பந்தப்பட்ட இடத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்ட இடத்துல, கலைத்துறை சம்பந்தப்பட்ட இடத்துல, அடுத்து மீடியா சம்பந்தப்பட்ட இடத்துல, இந்த மாதிரியான இடம்லாம் இந்த ஜனவரி மாதம் அதிகப்படியான ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இவர்களுக்கு இந்த இடத்துல நிறைய ஒரு வாய்ப்புகளும் வருவதற்குண்டான ஒரு தருணம். மேரேஜ் லைஃப் பார்க்கும்போது கடந்த இரண்டு மாதத்துல மேரேஜ் லைஃப்ல ஒரு சுமூகமான ஒரு அமைப்பு வந்திருக்கும். நிறைய பேர் பிரிந்த தம்பதிகளே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ஜனவரி மாதம் அந்த மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லாவே, அதாவது கணவன் மனைவி இருவருமா சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். அடுத்து அந்த குடும்பத்திற்காக நிறைய வருமானங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த மாதிரியாக ஒரு சுமூகமான உறவுகள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது, இந்த இடத்துல குழந்தைகள்னால சின்ன சின்ன விரைய செலவுகள் வருவதற்கும் குழந்தைகளினுடைய படிப்புல கவனமாக நீங்க செயல்படுவதற்கும் உண்டான ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்கும். அடுத்து வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு திருமண பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வரன்களை தேடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால அந்த இரண்டாவது வாழ்க்கையை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் தான் இந்த வருடம் தொடக்கத்துல இந்த ஜனவரி மாதம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்க போகுது. இது எல்லாமே நம்ம இந்த கோச்சார கிரகங்களினுடைய தன்மைகளை பொறுத்து சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை நீங்க பார்க்கணும். உங்களுடைய தசாபுத்தி எந்த மாதிரியாக உங்களுடைய கால நேரத்திற்கு சப்போர்ட் பண்ண போகுது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா வேலையில அங்கீகாரம் இல்லாம இருப்பாங்க. நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் இருந்திருக்கும். உங்களுடைய தசா நிலையின் காரணமாக கடந்த இரண்டு மாதத்துல நிறைய வேலை இழப்புகள் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். இது எல்லாமே நம்ம எப்படி சால்வ் பண்றது, எப்படி ரெக்டிஃபை பண்றது அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.